இப்போ நம்ம கை வெட்ட போகிறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பிசுறு இருந்தால் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். இதில் பிசுறு இல்லாமல் இருக்குது, நல்ல நேராக தான் இருக்குது. கை மடித்து எம்மிங் பண்ணுறதுக்கு நம்ம இடுப்பு குட்டை மாதிரியே நம்ம துணி விட்டாச்சு. ஒரு இன்ச் அளவுக்கு உள்ளேயும் ஒரு கால் இன்ச்சு நம்ம மடித்து தைக்கிறதுக்கு விட்ருக்கோம். இப்போ கையோட நீளம் எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். கையோட நீளம் ஏழு இன்ச்சு பாருங்கள், இது ஏழு இன்ச்சு. நம்ம தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு விட்டுரும். நேராக ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ கேப்லைன் கேப்லைன் எடுத்தால் தான், கேப்லைன் கரெக்டாக எடுத்தால் தான் நம்ம கை கரெக்டாக நம்மளுக்கு உட்காரும். கேப்லைன் பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு முப்பத்தி எட்டை பன்னெண்டால் நீங்கள் வகுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்குதோ அதுதான் உங்களுக்கு இங்கே வைக்கணும். நீங்கள் அப்படி இல்லைன்னா கழுத்தோட அகலம் என்னவோ அது அதுவும் அந்த மார்பு சுற்றளவில் பன்னெண்டில் ஒரு பகுதி தான் கழுத்தோட அகலமும் நம்ம வைக்கிறது. அதே அளவை நீங்கள் இங்கே வச்சுக்கலாம். இப்போ நான் மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த மூணு இன்ச்சுக்கு நேராக ஒரு கோடு போட்டு இப்போ ஆம்ஹோலோட சுற்றளவு பார்த்திங்கன்னா எட்டரை. இந்த நம்ம எட்டரை தான் இந்த இடத்துல நம்ம வச்சது. ஆம்ஹோல் சுற்றளவு எட்டரை இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த எட்டரை இன்ச்சு அளவு தான் நம்ம கையோட கையிலையும் வரணும். இப்போ நம்ம இங்கேருந்து எட்டரை இன்ச்சு எங்கே வருதோ நம்ம அங்கே வச்சுக்கலாம். பாருங்க, துணி நம்மளுக்கு சுகராக வருது. கீழே நம்ம தைக்கிறதுக்கு ஒட்டு போட்டுக்கலாம். எக்ஸ்ட்ரா ஓட்டுற துணிக்கு ஒட்டு போட்டாகணும் நம்ம. இது எட்டரை இன்ச் நான் இங்கே மார்க் பண்ணிட்டேன். கையோட சுற்றளவு பார்த்திங்கன்னா பதிமூணு. அப்போ ஆறரை ஆறு இன்ச்சில் நான் மார்க் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டாச்சு. இங்கே கரெக்டாக இந்த மாதிரி கிராஸாக இந்த எட்டு இன்ச்சு பாயிண்ட் பண்ண பாருங்கள். அங்கேருந்து நம்ம கையோட நீளம் எங்கே வச்சோமோ அதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கோங்க. இது தையலுக்கான இது. இப்போ நீங்கள் எப்படி இந்த கையோட ஷேப் வர்றதுக்கு இந்த மாதிரி கிராஸாக நீங்கள் கோடு போட்டுட்டு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம எட்டரை இன்ச்சு இங்கே மூ பாயிண்ட் பண்ண பாருங்கள். அங்கேருந்து ஒரு இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க.
இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. கையோட நீளத்துக்கு வச்ச பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன் ஒன்றரை இன்ச்சும், இங்கே பாருங்கள் ஆம்ஹோல் முடிவில் இங்கே வச்சதுலேருந்து ஒரு இன்ச்சும் வச்சுக்கோங்க. இப்போ மொத்த உயரம் எதுனா எட்டரை. இந்த எட்டரையை பாதியாக நீங்கள் மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு, ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணி நீங்கள் இந்த மூணு புள்ளியும் நீங்கள் இணைக்கணும். பாருங்கள், நீங்கள் இப்படி இணைக்கும் போது கையோட ஷேப் உங்களுக்கு அழகாக கிடைக்கும். நீங்கள் இந்த கையை நீங்கள் இது வரைக்கும் போய் சேர்த்தீங்கன்னா அந்த ஷேப் கிடைக்காது. நீங்கள் இந்த ஒரு இன்ச்லேயே முன்னாடியே சேர்த்துடணும். அப்போ தான் உங்களுக்கு கையோட வளைவு அழகாக கிடைக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுலேயும் இது மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஏற்ற இறக்கம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கை வெட்டி எடுத்து வச்சோம்.